உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு அப்படின்னா என்ன? மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அம்மா தான் அப்பா யாருங்கிறத அறிமுகப்படுத்துறா. இவர் அம்மா சொன்னாதான் தெரியும் அப்பா யாருன்னு. அப்பா யாரை அறிமுகப்படுத்துறாருன்னா நல்ல குரு அறிமுகப்படுத்துறார். இவர் கூட போய் சேரு, நீ வாழ்க்கையில உருப்படுவ. குரு என்ன பண்றார்? தெய்வத்தை அறிமுகப்படுத்துறார். இப்படிதான் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய இந்திய பண்பாட்டிலே மாதா பிதாவுக்கு அப்புறம் குருவை தான் நம்ம சொல்லியிருக்கோம். காரணம், அதுக்கப்புறம் தான் தெய்வமே. தெய்வத்திலும் மேலானவர் யாரு? குரு. ஏன்னா நம்ம குருங்கிறத ஒரு கிரகமா பாக்குறோம், அப்படி கிடையாது. குரு என்பவர் என்னன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கிற அத்தனை பேரும் குரு தான். அந்த குரு பலம் இருந்தா ஜாதகத்துல சுபக்கிரகத்தில் உச்சக்கட்ட சுபக்கிரகம் எதுனா அது குரு. எப்படி நம்ம பாபகிரகங்களில் உச்சக்கட்ட பாபகிரகமாக சனியை பார்க்கிறோம். சனி தரும் தண்டனையிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்பதை தீவிரமாக நம்புகிறோம். அதே போல குரு தரும் அருராசியிலிருந்து யாராலும் தப்ப முடியாது. குருனா மாஸ். குரு வந்துட்டாலே, ஏன்னா அவருக்கு மறைந்திருந்து பார்த்தால் கூட அவருக்கு நல்லது பண்ண மட்டும்தான் தெரியும். குரு என்னைக்குமே கெடுக்க மாட்டார். எந்த வாத்தியாராவது தான் ஸ்டூடெண்ட் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு பார்த்திருக்கீங்களா? அப்படி ஒரு அப்படி ஒரு எண்ணம் கூட வராது அவருக்கு. சோ அந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் இப்பொழுது ரிஷபத்துக்கு வரார். இப்போ குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைவதால் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் வெளிநாட்டு யோகங்கள் அடைய போறீங்க, காதல் ஜெயிப்பது யாருக்கு போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கிறோம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ர நிவர்த்தி என்ன விதமான பலன்களை தரப்போகிறது? கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் மிகவும் இந்த பொற்காலமாக இந்த காலம் விளங்குகிறது என்று சொல்லலாம். ரெஸ்ட்லெஸ், ஸ்லீப்லெஸ், டிப்ரெஷன். டிப்ரெஷன் வியாதி இருபத்தி ரெண்டு வயசு பையனுக்கு டிப்ரெஷன். என்னடா அவனுக்கெல்லாம் டிப்ரெஷன்? காரணம், பணம் ஈட்டுதல் எனும் பெரும் பொறுப்பை நாம் பிள்ளைகள் தலைமையில் வைக்கிறோம். வீட்டு வாடகை கட்டணும் சொல்கிறாங்க சார், எல்லாரும் சொல்லுவாங்க. சொல்கிறவங்களாம் லூசு பெயர். நான் அதெல்லாம் சத்தியமாக மதிக்கூட மாட்டேன். பேச்சுலர் பசங்க பொறுப்பு இல்லாமல் இருக்கேன். யார் சொன்னால்? யாருக்கு பொறுப்பு இல்லை? யாருக்கு சார் பொறுப்பு இல்லை? இன்றைய இளைஞர்கள் சுமக்கின்ற பொறுப்பில் நூறில் ஒரு பங்கு கூட நம்மளுடைய பெற்றவர்கள் சுமந்ததில்லை. நம்ம அவரோட லோடெல்லாம் அவ்வளோ அவ்வளோ லோடு. ஸோ அப்போ இவ்வளோ லோடெல்லாம் காரணம் என்ன? இந்த ரெண்டு குடையவன் மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது ரன்னிங் மணிங்கிறது இல்லாமல் போச்சு. ரன்னிங் மணி சார், உலகத்தில் எவ்வளோ பெரிய டென்ஷன் வேணால் நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம். ஒரு பேங்க் ஒரு லட்ச ரூபா கடன் அடைக்கணும். அண்ணே டெய்லி ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் கொடுத்துட்றேண்ணே, கணக்கு வச்சுங்கண்ணே, பார்த்துக்கலாண்ணே, அப்படி பண்ணலாண்ணே, அப்படி பண்ண சரியும்பாங்க. உங்கள் மேலே கோவப்பட மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஓகே அவன் திருப்பி கொடுக்குறாங்கிறது தெரிஞ்சால் அமைதியாக இருப்பாங்க. திருப்பி கொடுக்க எது தேவை? ரன்னிங் மணி தேவை. அன்றாவது அத்தியாவசிய தேவைகள், குடும்பத்தை பார்த்துக்கணும், அதை பண்ணணும், அதை பண்ணணும். ரன்னிங் மணி நின்று போச்சு. எனக்கு பெரிய, நான் பெரிய ஆள் தான், ஊரில் எனக்கு இத்தனை கோடி சொத்து இருக்குது, ஆனால் ரன்னிங் மணி ஒரு பத்தாயிரம் ரூபாய் இல்லை, என்ன செய்வீங்க? ரன்னிங் மணி என்பது அத்தனை முக்கியம். உலகத்தில் ரெண்டு பணக்காரங்க இருக்காங்க. ஒரு பணக்காரன் யார் தெரியுமா? அஞ்சு கோடி ரூபா சொத்து வச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கிற பணக்காரன் ஒரு பணக்காரன். இன்னொரு பணக்காரன் யார் தெரியுமா?
இட்லி கடை தான் நம்ம இட்லி கடை. வாசலில் வந்து உட்காந்தா டெய்லி ஐயாயிரம் ரூபாய்க்கு கலெக்ஷன் ஆகும். சாயந்தரம் ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கு ஒய்ஃபை கூட்டிகிட்டு போயிட்டு ஜாலியாக ஒரு படம் பார்த்துட்டு நைட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி ஐஸ்கிரீம் வாங்கி தின்னுட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து படுத்து தூங்குறேன் சார். இவன் தான் சார் உண்மையிலேயே பணக்காரன். பணக்காரன்னா யாரு நினச்சிங்க? பணத்தை வச்சுக்கிட்டு செலவு பண்ண முடியாமல் உட்காந்துருக்கிறவங்க பணக்காரன் இல்லை. பணத்தை இவ்வளோண்டு பணம் தான். காலைல ஒர்க்குக்கு போறீங்க, சாயந்தரம் வரைக்கும் ஒர்க்கு. அந்த ஒர்க்கை மறந்துடுங்க. என்ன ஒர்க்கெல்லாம் கேட்காதீங்க. ஏதோ உழைச்சி தான் சம்பாதிக்கிறேன், அதை விடுங்க. ஆறு மணிக்கு மேலே நல்லா வச்சிருக்கடா, அதை பாருங்க. இவன் தான் உலகத்திலே பணக்காரன். இந்த பணக்காரனுக்கு எது தேவை தெரியுமா? அவன் செலவு பண்றதுக்கு ஒரு ஐம்பது ரூபா, அவன் ஆசையெல்லாம் அவ்வளவுதான். ஆனா அதை அதை போய் நீ நிறுத்திட்டியாடா டே. நான் சாயந்தரம் ஆனா சுதந்திரமா சுத்தி வர்றதே அந்த ஒரு மணி நேரம் தான். காலில இருந்து கடையிலேயே நின்று காலெல்லாம் வலிச்சு ஒரு மணி நேரம் தான் என் ஒய்ஃப் கூட இந்த பார்க்கு சுற்றி வந்து ஒரு சூப்பு குடிச்சிட்டு வீட்டுக்கு போவோம். அதில் போய் ஒரு லாரி மண்ணாளி போட்டியடா, அந்த போன நிலைமைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் சரியாகி உங்களுடைய நான்காம் வீட்டில் குரு பகவான் கேந்திர பலம் பெறும் பொழுது வீடு வண்டி வாசல் போன்றவை வாங்குகிறீங்க. அந்த அளவுக்கு உங்க பொருளாதார நிலைமை உயர்கிறது. பொருளாதார நிலைமையில் ஒரு பெரிய ஏற்றத்தை காண்பீர்கள். நான் அதனால தான் சொன்னேன், எல்லாரும் சொன்ன உடனே ஒரு கற்பனைக்கு போயிடுறீங்க. நான்காம் இடம் எங்க குருஜி நான்லாம் போய் வீடு வண்டி வாசல் பாருங்க, இது வாங்கணும்னு நினைக்கிறவன் வாங்குறான், வாங்க முடியாதவன் வாங்குறதுக்கு முயற்சியாவது பண்ணேன். இந்த இந்த நல்ல நேரத்துல நான் ஒரு லேண்டு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் பண்ணிட்டு வந்தேன். மாசம் ஆனா இவ்வளவு அட்வான்ஸ் கட்டலாம்னு இருக்கேன். எனக்கு அவர் தெரிஞ்சவர் தான். ஒரு வருஷம் கழிச்சு அந்த லேண்டை கிரயம் பண்ணிப்பேன். அது போன்ற ஏதோ ஒரு துவக்கம், ஒவ்வொன்றின் துவக்கம் தான் அடுத்த படிநிலைக்கு இட்டு செல்லும். ஸோ இந்த நான்காம் வீடு என்பது கௌரவம், சுயமரியாதை, கௌரவம், ஒழுக்கம் போன்ற விஷயத்துல குரு பகவான் வரும்பொழுது உங்களுக்கு அந்த ஃபோக்கஸை வந்து என்ன பண்ணுது, அடுத்த லெவல் கொண்டு போகணுங்கிற எண்ணத்துக்கு உங்களை கூட்டிட்டு போகுது. நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்த லெவலுக்கு உங்களை கூட்டிட்டு போறதுக்கான ஒரே காரணம் என்னவென்றால் குரு நான்காம் வீட்டிற்கு வருவது. அடுத்த லெவலுக்கு நீங்க போறதுக்கு முதல்ல என்ன தேவை? நல்ல நண்பர்கள் தேவை, நல்ல உடல் அமைப்பு தேவை, நல்ல நாலேஜ் வேணும். இதெல்லாம் தரும். அடுத்து குரு பகவான் நான்காம் வீட்டில் இருப்பவர் நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டை பார்க்கிறார். ஆயுசு கும்பராசிக்காரர்கள் யாரேனும் ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கிறவங்க தயவுசெய்து கேளுங்க. உயிர் போயிடும், டாக்டர் சொல்றான் உங்களுக்கு ஆபத்து, இப்படியே போனால் பிராணம் போயிடும். டாக்டர் தானே சொன்னாரு, டாக்டர் தானே சொன்னார், கடவுள் சொல்லியே. அப்போ நான்கு கூடியவர் நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டை பார்க்கும்போது ஒரு செகண்ட்ல மாத்திருவார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் தெய்வ அனுகிரகம் இருக்கிறதோ அவர்களுக்கு கழுத்து வரை கத்தி வந்தாலும் அவர்கள் செய்த புண்ணியம் அவர்களை காக்கும். இந்த அனுபவத்துல இருந்து சொல்றேன். குரு பகவான் பார்த்துட்டா ஆயுசாவது மண்ணாங்கட்டியாவது எல்லாம் சரியாயிடும். அடுத்து பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். பத்தை குரு பார்க்கும் பொழுது தொழில் அதிகமாகிறது, தொழில் தொழில் வளர்ச்சி என்பது மேம்படுகிறது. கும்பராசிக்காரர்கள், நான் ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல வண்டி ஓட்டிட்டு இருந்தேன் சார், இப்போ இந்த கம்பெனி ஐடி கான்ட்ராக்ட் மட்டும் கிடைச்சதுன்னா நான் ஒரு பத்து வண்டி அட்டாச் பண்ணி ஓட்டுவேன் போன்ற விஷயங்கள் உங்களுக்கான எண்ணங்கள் விரிவடைகிறது. பத்து வண்டி உங்க வண்டி கிடையாது, யாரோ ஒருத்தர் வண்டி ஆர்டர் பிடிச்சி கொடுத்தது மட்டும் தான் நீங்க. ஆனால் ஒரு ஆர்டர்ல இருந்து இவ்வளோ எனக்கு வருமானம் கிடைக்கும், நான் இப்படி வேலை செய்வேன் அப்படி வேலை செய்வேன். உங்களுக்கு நீங்களே முதலாளி. எனக்கு ராஜாவானா எனக்கு ராஜாவானா எனக்கு ராஜாவா சொல்லல, உங்களுக்கு நீங்க தான் ராஜா. நல்லா புரிஞ்சு, நல்லா வேலை செய்யறவங்களுக்கு இளமையை தன்னால வந்து ஒட்டிக்கும். யாருக்கு வியாதி வரும்னு நினைக்கிறீங்க? யார் கிளப்ஸ்ன்னு சொல்றது? உண்மையிலேயே வயதா வயோதிகர்கள் யாரு? உடம்பு முடியாதவங்களா? கிடையாது. வேலைக்கு போக முடிஞ்சு வேலைக்கு போகாம இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் வயோதிகன். என்னை பொறுத்த வரைக்கும் முடியாதவங்கெல்லாம் முடியாதவங்க கிடையாது. வேலைக்கு போக முடிஞ்சு முடியாம ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா, வந்து அந்த நாட்டிற்கு கேடு. ஸோ இப்போ நாலு நாலு கூடிய பத்தை பார்க்கும் பொழுது இந்த பத்தாம் இடம் என்பது மேலே வருது. நல்ல வேலை செய்யணுங்கிற எண்ணம் வரும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைனிங் கிளாஸ் நடக்கும். ட்ரைனிங் கிளாஸில் ட்ரைனர் சொல்லுவார், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், நோட்ஸ் எடுத்துக்கணும், டெய்லி நம்ம என்ன பண்ணுங்கிற டார்கெட்டை டு டூ போட்டு எழுதி வைக்கணும், நாளைக்கு நாள் என்ன வேலை செய்யணும்னு இன்னைக்கே எழுதணும். சரி சார், எஸ் சார் அப்படிம்போம். வீட்டுக்கு வந்து நோட்டு வாங்கிட்டு வந்து எழுதுவோம். ரெண்டு நாள் கூத்து, மூணாவது நாள் எழுத மாட்டோம். இந்த எண்ணம் என்பது நம்ம மனசுல எழுதிக்கணும். நம்ம மனசோட பெரிய டைரி என்ன சார்? நிறைய பேர் என்ன கேட்பாங்க, டைரி எழுதுகிற பழக்கம் உண்டா? என் மனசோட பெரிய டைரி என்ன இருக்கு? கம்ப்யூட்டர் வைத்திருக்கிறீர்களா? என்னை விட பெரிய கம்ப்யூட்டர் யாரு? இங்க பாருங்க, மனசு தான் பெரிய கம்ப்யூட்டர். மனசுக்கு தெரியாத விஷயம் ஏதாவது இருக்கா? அந்த பத்தாம் இடத்தை பார்க்கும்போது யார் நீயா அன்னைக்கு வந்த இன்னைக்கு எவ்வளோ யோசிக்கும் மைண்டு தெரியுமா? இது மாதிரி ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆனால் யோசிக்கிற விஷயம் எதுன்னா நம்ம வேலை செய்யணும், வேலை செய்யணும். அப்போ அக்சசரிஸ் மேலாம் ஆசை வரும். ஏன்னா அந்த பாதகாதிபதி குரு சுக்கிரனோட வீட்டுக்கு வரும்போது சும்மா இருக்கிற நீங்கள், சார் ஆக்சுவலி நான் ஒரு டேப் வாங்கினா அந்த டேப்ல அப்படியே ஒரே கிழியாக கிழிச்சிட போறீங்க. ஒன்றும் பரவாயில்ல, நம்ம விற்கிற நாள் நான் பிஸ்னஸுக்கு நமக்கு ஒரு ஃபோனே அதிகம். தேவையில்லாத அக்சசரிஸை சேர்த்தாதீங்க. சில பேர் ஐபாடு வாங்குறது, ஆட்டுக்குட்டி வாங்குறது, இதெல்லாம் வேண்டாம். நமக்கு தேவையா? நமக்கு டைம் இருக்கா முதல்ல? சில பேர் வாக்மேன் வாங்கி காதுல மாட்டிக்குவாங்க. அவ்வளோ பாட்டு கேட்குற அளவுக்கு உனக்கு டைம் இருக்கா? இல்லை இல்லை, அப்போ எதுக்குப்பா வாங்குற? வேஸ்ட்டு, பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ அப்போ பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். அடுத்து பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது இறை சம்பந்தப்பட்ட நாட்டங்கள் போன்றவை ஏற்படும். இல்லற வாழ்க்கையில் இன்பங்கள் ஏற்படும். அதனால் அந்த குரு வக்ர நிவர்த்தி யாருக்கு சிறப்போ இல்லையோ, கும்பராசிக்காரங்களுக்கு டபுள் டமாக்கா சூப்பராக இருக்க போறீங்க. பணம் சேரப்போகுது, தொழில் வரப்போகுது, அப்புறம் என்ன வேற என்ன? தனலட்சுமி வந்தாச்சு, உத்தியோகலட்சுமி வந்தாச்சு, இனிமே சிறப்பு தான். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு உங்களுக்கான தேவைகளை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.